எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாமல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி வினாவெண்பால மூன்றாவது பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ அதுக்கான பாடல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, புல்லறிவு நல்லுணர்வதாகா பொது ஞானம் அல்லதிலதுள்ளதெனில் அந்நியமாம் தொல்லையிருள் ஊனமலை யாவா துயர் மருத சம்பந்தா ஞானமலை யாவாய் நவில் அப்படின்னு அந்த பாட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த உயர்ந்த மருத நகரத்தில் வாழும் சம்பந்த பெருமானே, மறைஞான சம்பந்தரை வந்து சொல்கிறாரு நம்முடைய உமாபதி சிவாச்சாரியார். என்ன சொல்கிறாங்கன்னா, உயர்ந்த மருத ந நகரத்தில் வாழும் சம்பந்த பெருமானே, ஞானமலையாய் நீ விளங்குகின்றவரே, ஞானமலையாய் இருக்கக்கூடியவரே அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு, என்னுடைய அந்த சிற்றறிவு வந்து பேரறிவு ஆகாது. நம்முடைய உமாபதி சிவாச்சாரியார் மறைஞான சம்பந்தரை பார்த்து, நீங்கள் உயர்ந்த மருத நகரத்தில் வாழக்கூடிய சம்பந்த பெருமானே, ஞானமலையாய் நீ விளங்குகின்றவரே அப்படின்னு தன்னுடைய ஆசிரியரை சொல்கிறாரு. உமாபதி சிவாச்சாரியார் சொல்கிறாரு. அடுத்து என்ன சொல்கிறாருன்னு தன்னை பற்றி சொல்கிறாரு. என்னுடைய சிற்றறிவு பேரறிவு ஆகாது. மேலும் என்னுடைய கருவிகளாகிய உடல் பொருள் மூலமாக பெறுகின்ற அறிவு ஏகதேச அறிவாக இருக்கின்றது. இப்போ நமக்கு தெரியும் இல்லையா, நம்முடைய ஐம்புலன்கள் வழியாகவோ அல்லது நம்முடைய பாச கருவிகள் மூலமாகவோ நமக்கு கிடைக்கக்கூடிய அறிவு என்னது, இந்த பாச அறிவு அல்லது பாச ஞானம் அல்லது ஏகதேச அறிவாக அது வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அறிவும் ஞான அறிவாம் பேரறிவு ஆகாது. அப்போ பசு அறிவும் பேரறிவு ஆகாது, பாச அறிவும் பேரறிவு ஆகாது. எனவே என்னுடைய ஆணவ மலம் துன்புறுத்தாத வண்ணம் பேரறிவு எப்பொழுது கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது என்னுடைய ஆணவ மலம் துன்புறுத்தாத வண்ணம் அந்த பேரறிவு எப்போது கிடைக்கும்? ஏனென்றால் உள்ளது தோன்றும் இல்லது வாராது என்ற அந்த அடிப்படை தத்துவத்தின்படி என்னிடத்தில் இல்லாத ஞான அறிவு எங்கனம் தோன்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இது ஒரு சர்க்காரிய வாதம் அப்படின்னு இதை வந்து சொல்கிறாங்க. இதுதான் வந்து சைவ சித்தாந்தத்தினுடைய அந்த அடிப்படை தத்துவமாகவும் இங்கே வந்து சொல்லப்படுது. உள்ளது தோன்றும் இல்லது வாராது அப்படிங்கிற அந்த தத்துவத்தினுடைய அடிப்படையில் தான் இந்த விஷயங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இது என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்போ இருக்கிறது தான் தோன்றும், இல்லாது நமக்கு வந்து வராது அப்படின்னு இதில் வந்து அந்த சர்க்காரிய வாதத்தை தத்துவம் வந்து இங்கே சொல்லப்பட்டிருக்கு.
அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உயிர்கள் பெற்றிருக்க பெற்றிருக்கின்ற அறிவு சிற்றறிவு, அதாவது ஜட பொருட்களாகிய மாயா கருவிகளின் துணையால் பெற்ற அறிவு அது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நமக்கு தெரியும் இல்லையா, தனுகரண போன போகம் அல்லது இந்த மாயா கருவிகள் நமக்கு கிடைச்சதுனால அதனால் பெற பெற்ற அந்த அறிவு வந்து என்னது, சிற்றறிவு. அதாவது அதை வந்து ஜட அதாவது அதை அந்த ஜடப்பொருட்களாகிய மாயா கருவியினுடைய துணையால் தான் இந்த சிற்றறிவு நமக்கு கிடைச்சிருக்கிறதுனால அந்த உயிருக்குள்ள அந்த அறிவு அப்படிங்கிறது ஜட சட அறிவே ஆகும். ஏன்னா அது மாயா கருவிகளுடைய துணையால் பெற்ற அறிவு இல்லையா. ஸோ அதனால் இந்த உயிருக்குள்ள அறிவுக்கு பேர் ஜட அறிவு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவ்வறிவு எக்காலத்தும் முற்றறிவு ஆகாது. அப்போ நம்ம இந்த அந்த பாச அதாவது மாயா கருவிகளுடைய துணையினால் நாம் பெற்ற அறிவு சிற்றறிவு, அதனால் இது வந்து ஜட அறிவு அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த அறிவு எக்காலத்தும் அது வந்து முற்றறிவு ஆகாது. அப்போ இந்த சிற்றறிவுக்கு இன்னொரு பேர் வந்து புல்லறிவு அல்லது பாச ஞானம் அப்படின்லாம் நம்ம சொல்லலாம். அதே மாதிரி பேரறிவுக்கு இன்னொரு பேர் வந்து பதிஞானம் அல்லது நல்லுணர்வு அப்படின்னு அந்த வா சொல்லு ஒத்த சொல்லு சொல்கிறாங்க. ஸோ மாயா கருவிகளை அட இப்போ நம்ம பாச ஞானம் அப்படின்னா நம்ம பார்த்துட்டோம். சிற்றறிவுனாலும் புல்லறிவுனாலும் அல்லது பாச ஞானம் அப்படின்னாலும் ஒரே இதைத்தான் குறிக்குது. அப்போ இந்த சிற்றறிவு அல்லது பாச ஞானம் அப்படிங்கிறது இந்த பாச கருவிகளை கொண்டு நமக்கு கிடைக்கக்கூடிய அறிவு, அந்த உலக அறிவு அல்லது சிற்றறிவு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது மாயா கருவிகளை விட்டு நீங்கிய நிலையில் உயிருக்கு என்று உள்ள அந்த அறிவு பசுஞானம் ஆகும். அப்போ இந்த இடத்துல இந்த மாயா கருவிகள்லாம் நான் இல்லை, இந்த உடல் நான் இல்லை, இந்த கருவி கரணங்கள் நான் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த மாயா கருவிகளை இந்த உலகத்தில் பொருள் எல்லாத்தையும் விட்டு நம்ம நீங்கிய நிலையில், இந்த மாயா கருவிகளை விட்டு நீங்கிய நிலையில் உயிருக்கு ஏற்படக்கூடிய இந்த அறிவு வந்து பசுஞானம். சரிங்களா? நான் இந்த உடல் அல்ல, நான் யார் அப்படிங்கிற அந்த அதற்கான அந்த ஆன்சர், அதற்கான விடை இருக்கு இல்லையா, அது வந்து பசு அறிவு அல்லது பசுஞானம். அதுவும் பதிஞானம் ஆகாது. ஆக பாசஞானம், பசுஞானம், பதிஞானம் என்று ஞானம் மூவகைப்படும் அப்படின்னு நம்ம வந்து முன்னாடியே பார்த்துருக்கோம். அதே தான் இங்கே வந்து சொல்கிறாங்க. ஸோ உயிர் மல பரிபாகம் எய்திய போது சிவஞானமாகிய பதிஞானம் ஏற்படும் என்று கூறுவது, அதாவது உயிர் வந்து எப்போ மல பரிபாகம் ஆகுதோ அப்போ சிவஞானமாகிய அந்த பதிஞானம் நமக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறது முன்பு இல்லாத ஒன்று பின்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லுத மாதிரி இருக்கே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
அதாவது மலப்பரிபாகம் எப்போ நம்ம நடக்கும் அப்போ சிவஞானமாகிய அந்த பதிஞானம் நமக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறது எப்படி இருக்குது? முன்பு இல்லாத ஒன்று பின்னாடி நமக்கு அது வந்து கிடைக்குது அல்லது ஏற்படும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இது அந்த சைவ சித்தாந்தத்துடைய அந்த அடிப்படை தத்துவமே இந்த சர்க்காரியவாதத்தை தான் வந்து அடிப்படையாக கொண்டிருக்கு. அதாவது உள்ளது தோன்றும் இல்லது வாராது, இருக்கிறது தான் தோன்றும் இல்லது வாராது அப்படிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட், அந்த ஒரு சர்க்காரிய வாதம் இருக்கு இல்லையா, அதான் அந்த அடிப்படை தத்துவத்தின்படி தான் இங்கே வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல எப்போ உயிர் மலப்பரிவாகம் ஆகுதோ அப்போ அந்த சிவஞானமாகிய பதிஞானம் ஏற்படும்னு நம்ம சொன்னோன்னா முன்பு இல்லாத ஒன்று பின்பு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்குறாங்க. எனவே இது சர்க்காரிய வாதத்துக்கு பொருந்தாது அப்படிங்கிற மாதிரி அதில் கேள்வி கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ அந்த அனாதியே ஆன்மாவை பற்றி அதனுடைய அறிவு இச்சை செயல்களை மறைத்து நிற்கும் ஆணவம் உயிருக்கு குற்றத்தை விளைவித்து விட்டது. அப்போ அனாதியாகவே இந்த ஆன்மாவை முழுவதும் பற்றி நிற்க இல்லையா, பற்றி நின்னது மட்டும் இல்லாமல் அதனுடைய அறிவு இச்சை செயல்கள் எல்லாத்தையுமே மறைத்து நிற்கக்கூடிய இந்த ஆணவம் உயிருக்கு குற்றத்தை விளைவித்து விட்டது. அதான் மாசுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த ஆணவ மலத்தை அந்த உயிருக்கு குற்றத்தை விளைவிச்சிருக்கு. அக்குற்றத்தினாலே மயங்கி நிற்கும் உயிர் மயங்காத முறையில் அதற்கு பதிஞானம் எப்படி ஏற்பட்டது அப்படின்னு ஆசிரியர் கேட்காங்க. அப்போ அந்த குற்றத்தில் மயங்கி நிற்கக்கூடிய அந்த உயிர் அந்த மயங்காத முறையில் எப்படி வந்து பதிஞானம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா மயங்குற நிலையில தானே இருக்குது. முதல்ல குற்றத்தில் இருக்குது, அப்புறவு சகல நிலையில் கொஞ்சம் அதுக்கு வந்து மயக்கத்தில் இருக்குது. அப்படி இருக்கும்போது மயங்காத முறையில் எப்படி பதிஞானம் வந்து உயிருக்கு ஏற்பட்டதுன்னு கேட்குறாங்க. அப்போ அந்த உயர்ந்த மருதநகரில் எழுந்தருளி உள்ள மறைஞான சம்பந்த பெருமானே, மலை போன்ற உயர்ந்த ஞானத்தை உடையவனே, சர்க்காரிய வாதம் பிறழாமல் இவ்வினாவிற்கு விடை அளித்து உதவ வேண்டுகிறேன் அப்படின்னு சொல்லி உமாபதி சிவாச்சாரியார் மறைஞான சம்பந்தரிடம் கேள்வி கேட்பதாக இருக்கு. இங்கே வினாவை இப்படி எழுப்புறாங்க. சரிங்களா? அப்போ முதல்லையும் அனாதியே இந்த ஆணவம் வந்து குற்றம் வந்து முழுவதும் அந்த குற்றத்தினால மயங்கி நிற்கக்கூடிய உயிர். அப்படி இருக்கும்போது அடுத்து சகல நிலையிலும் மயங்கி தான் இருக்குது. முதல் நிலையில் ஆன்மாவை அந்த அனாதியாகவே ஆன்மாவை பற்றி இருக்குது இந்த ஆணவ மலம். அதனால் அறிவு செயல்கள் எல்லாம் மறைஞ்சு நிற்கு, அது வந்து மறைத்து இருக்குது உயிரை. ரெண்டாவது பார்த்தோன்னா இந்த அதாவது என்ன அப்படின்னா சகல நிலையை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. சகல நிலையில் இருக்கும்போது அந்த சகல நிலையில் அது வந்து ம இந்த உலக உலக மயக்கத்தில் தானே அது இருக்குது. அப்போ அந்த நேரத்துலேயும் வந்து மயக்கத்தில் தானே இருக்குது. அப்படி இருந்தால் மயங்காத நிலையில் அது எப்படி வந்து இந்த சிவஞானத்தை அல்லது இந்த பதிஞானத்தை இந்த உயிர் வந்து பெறும், நீங்கள் வந்து எனக்கு வந்து எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்க இந்த மருதநகரில் எழுந்திருக்கக்கூடிய மறைஞான சம்பந்த பெருமாண்டம் கேள்வி கேட்பதாக இது வந்து அமைஞ்சிருக்கு.
அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, அப் அப்போ இந்த இதற்கான அந்த விளக்கம் வந்து என்ன, மறைஞான சம்பந்தர் என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சித்தாந்த அடிப்படையில் இன்றியமையாத ஒன்று இல்லாத பொருள் எப்போதும் தோன்றாது. அப்போ நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, ஒரு அடிப்படை தத்துவம் இருக்குன்னு பார்த்தோம், சர்க்காரியவாதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். உள்ள உள்ளது தோன்றும், இல்லாதது வாராது அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா. அதாவது உள்ளது தோன்றும், இல்லது வாராது அப்படிங்கிறத இன்னொரு விதத்துலேயே அதே மீனிங்கில் நமக்கு சொல்லியிருக்காங்க. என்ன இல்லா, அதாவது இல்லாத பொருள் எப்போதும் தோன்றாது, உள்ளது தோன்றும்னு அர்த்தம். இல்லாத பொருள் எப்பவும் தோன்றாது, உள்ள பொருள் எப்பொழுதும் மறைவதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதனை வந்து சர்க்காரிய வாதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த அடிப்படையில் தான் வினா வந்து எழுந்துள்ளது. அப்போ வந்து அப்படி தானே கேட்காங்க. ஏன்னா பச அறிவுலேயும் அது வந்து மயக்கத்தில் தான் இருக்குது, பாச அறிவுலேயும் மயக்கத்தில் இருக்குது. அப்போ எப்போந்தான் இந்த பதிஞானம் எப்படி கிடைக்கும்? அப்போ இல்லாத ஒன்று கிடைக்கிற மாதிரி இல்லை அது ஆகி போகும், அது எப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து என்ன இங்கே என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, இந்த உயிரினுடைய பசு அறிவிலும் பாச அறிவிலும் பதிஞானம் தோன்ற வழி இல்லை. இப்போ இந்த உயிரினுடைய பசு அறிவு பாச அறிவு ரெண்டுலேயுமே பதிஞானம் தோன்ற அங்கே வழியே கிடையாது. அப்படியானால் இரண்டு அறிவிலும் இல்லாத மூன்றாவது அறிவாகிய இந்த பதிஞானம் எப்படி தோன்றும் அப்படிங்கிறது வினா. சரி, அப்போ பதிஞானம் என்பது என்ன? அதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்க? பதிஞானம் என்பது தனி ஒன்று அல்ல, அது ஒரு தனியானது கிடையாது, மூன்று அறிவுகளில் ஒன்றாகும். இப்போ மூன்று அறிவில் ஒன்று தான் இந்த பதிஞானம். அது ஒரு புதுசானதோ அல்லது தனியான ஒரு அறிவுனோ அது கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பதிஞானம் என்பது தனி ஒன்று அல்ல, மூன்று அறிவுகளில் ஒன்றாகும். இந்த பசு பாச பதி அறிவு மூன்றும் உயிரில் எப்பொழுதும் கலந்திருக்கிறது. அப்போ நம்முடைய உயிரில் எப்போவுமே இந்த மூன்று அறிவும் இருக்குது நமக்கு. அதை தான் அவங்க முதலே சொல்லிட்டாங்க, உள்ளது தோன்றும் இல்லது வாராது. ஆல்ரெடி இருக்கிறது தான் நமக்கு தே வெளிப்படும், இல்லாது ஒன்றும் புதுசாக நமக்குள்ளே வராது. சரிங்களா? அப்போது இந்த பசு அறிவாகட்டும் பாச அறிவு ஆகட்டும் அல்லது பதி அறிவு பதிவறிவு அல்லது பதிஞானம் நம்ம சொல்கிறோமே, அந்த மூணுமே ஆல்ரெடி உயிரில் கலந்து தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ பசு பாச பதியறிவு மூன்றும் உயிரில் எப்பொழுதும் கலந்திருக்கிறது. உயிரில் பசு பாச அறிவிகள் மேலிட்டு இருக்கிற பொழுது பதிஞானம் வெளிப்படுவது இல்லை. அப்போ நம்ம இந்த உயிரில் இந்த பசு அறிவும் பாச அறிவுகளும் டாமினேட் பண்ணி இருக்குது, மேலிட்டு இருக்கும்போது இந்த பதிஞானம் வெளிப்படுவது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆன்மாவிற்கு சத்தினிபாதம் கிடைக்கக்கூடிய அந்த நேரத்தில் குருவருள் தோன்றும். இப்போ சத்தினிபாதம், இப்போ மலப்பரிபாகம் நடக்க நடக்க சத்தினிபாதமும் நமக்கு சைமல்டேனியஸாக நடந்து கொண்டே வரும். நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். ஸோ அந்த சத்தினிபாதம் கிடைக்கக்கூடிய அந்த நேரத்தில் குரு அருள் நமக்கு கிடைக்கும். குரு வந்து நமக்கு கிடைப்பாங்க அல்லது குரு அருள் கிடைக்கும்.
குரு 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 அருளால் பசு பாச ஞான ஞானங்கள் குன்ற பதிஞானம் மேலிடும். அப்போ இதுக்கு முன்னாடி குரு வர்றதுக்கு முன்னாடி இந்த ஆன்மாவிடத்தில் பசு அறிவும் பாச அறிவும் தான் மேலிட்டு நின்றுச்சு. அது மேலிட்டு நின்னதுனால பதிஞானம் நமக்கு வெளிப்படலை. ஆனால் எப்போ அந்த சத்தினிபாதம் கிடைக்குதோ வருதோ அப்போ குரு அருள் நமக்கு கிடைக்குது. அப்போ அந்த குரு அருளால் பசுபாச ஞானங்கள் வந்து குன்றி போய் பதிஞானம் மேலிட்டு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து சிவஞான சித்தியார்லையும் சிவப்பிரகாசத்துலேயும் இங்கே வந்து கொடுத்துருப்பதாக இங்கே நமக்கு காட்டியிருக்காங்க. அந்த மூன்று விஷயங்களுமே இங்கே வந்து நமக்கு சொல்கிறாங்க. அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சர்க்காரிய வாதம் நம்ம பார்த்தோம் இல்லையா, அதாவது உள்ளதே தோன்றும் இல்லது வாராது. இது வந்து சர்க்காரிய வாதம். இந்த சைவ சித்தாந்தத்திற்கே ஆணிவேர் போன்ற கொள்கை அது. எப்போவுமே உள்ளது தான் தோன்றும், இல்லது வாராது. அப்போ ஆல்ரெடி நம்ம எல்லா ஆன்மாவிடத்துலையும் இந்த பசு அறிவு, பாச அறிவு, பதி அறிவு இந்த மூணுமே ஆல்ரெடி உயிரில் இருக்குது, கலந்து இருக்குது. ஆனால் நம்ம பசு அறிவும் பாச அறிவும் டாமினேட் பண்ணி அல்லது மேலிட்டு நிற்கிறதுனால பதிய பதிஞானம் நமக்கு வெளிப்படாமல் இருக்குது. எப்போ குரு அருள் நமக்கு கிடைக்கோ, அதாவது சத்தினிபாதம் நம்ம பெற்ற பிறகு நமக்கு அந்த குரு அருள் கிடைக்கிது. அப்போ அந்த குரு அருளால் நமக்கு பதிஞானம் மேலிடும் போது இந்த பசுபாச அறிவு அது வந்து கீழாய் போகும் அப்போ அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. சுருக்கமாக கூறுவதானால் உள்ள பொருளிலிருந்தே உள்பொருள் தோன்றும், இல்பொருளிலிருந்து உள்பொருள் தோன்றாது என்பதை சர்க்காரிய வாதம். சிற்றறிவிலிருந்து சிற்றறிவு தோன்றலாமே தவிர பேரறிவு எவ்வாறு தோன்றும்? அப்போ ஞானத்தை வந்து மூவகைப்படுத்தி பசுஞானம், பாசஞானம், பதிஞானம் அப்படின்னு சொல்லி வழங்குறாங்க. இந்த பசு பாச ஞானங்களிலிருந்து பதிஞானமாகிய சிவஞானம் எவ்வாறு தோன்றும்? அப்படி தோன்றுமானால் அது சர்க்காரிய வாதத்திற்கு இழுக்கன்றோ? அப்போ அதுக்கான விடை தான் இங்கே சொல்கிறாங்க. பதிஞானம் ஆன்மாவிடத்து முன்பே இருந்தது எனினும் ஆன்மா தனது அறியாமையால் அதனை அறிய இயலவில்லை. அது வெளிப்படாமல் இருக்கு, அறிய முடியல ஆன்மாவால். ஏன்னா அந்த பசு அறிவு அல்லது அந்த ஆணவத்தினால அல்லது அறியாமையினாலையும் அதால் உணர்ந்து உணர முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அறியாமையினால் அதனை அறிய இயலலை. ஆசான் வந்து அருளால் தோன்ற அடிஞானம் ஆன்மாவில் தோன்றும். அப்போ குரு அருளால் அந்த ஆசான் வந்து அருளால் தோன்ற அந்த அடிஞானம் வந்து ஆன்மாவில் தோன்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அடிஞானம் அப்படின்னு சொல்கிறாங்க அதை. ஸோ அந்த அடிஞானம் ஆன்மாவில் தோன்றும். அப்போ இதை வந்து சிவஞான சித்தியார்லையும் சிவப்பிரகாசத்துலேயும் கூட சொல்லியிருக்காங்க. ஸோ சிவப்பிரகாசத்தில் வந்து தத்துவமானவற்றின் தன்மைகள் உணரும் காலை உய்த்து உணர்ந்திட உதிப்பது ஒளிவளர் ஞானமாகும். அத்தன்மை அறியும் ஆறும் அகன்றிட அதுவாய் ஆன்மா சுத்தமாம் சுத்த ஞானத்து ஒரு முதல் தோன்றும் அன்றே அப்படின்னு அந்த பாட்டில் இந்த கருத்தையும் வலியுறுத்தி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ எப்போ ஆசான் வந்து அந்த குரு அருளால் வந்து இந்த அடி ஞானம் அல்லது இந்த பதி ஞானம் வந்து ஆன்மாவில் தோன்றும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எப்போ குரு அருள் கிடைக்குதோ அப்போ தான் இந்த அடிஞானமாகிய அந்த சிவஞானம் அல்லது அந்த பதிஞானம் ஆன்மாவில் தோன்றும் அப்படின்னு இதை நமக்கு சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். ஏன்னா நமக்கு வந்து இப்போ நம்ம மூன்று ஞானங்களை பற்றி முன்னாடியே பார்த்துருப்போம். பசு அறிவுனா என்ன, பாச அறிவுனா என்ன, பதி அறிவுனா என்னன்னுலாம் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ நாம் என்ன நினைப்போம், ஓகே பசு அறிவு நம்ம வந்து பசு அறிவுலேருந்து நாம் நீங்கணும், பாச அறிவுலேருந்து நாம் விடுபடணும் அல்லது நீங்கணும், அப்போ தான் நமக்கு பதிஞானம் வந்து கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கோம் இல்லையா? புதுசாக வெளியே இருந்து வந்து நமக்கு கிடைக்கிது அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. ஆல்ரெடி மூணு அறிவும் நமக்குள்ளே தான் இருக்குது, ஆன்மாவுக்குள்ளே இருக்குது. ஆனால் இந்த பசு பாச அறிவில் நாம் இருக்கும்போது அந்த பதிஞானத்தை நம்மளால் அறிந்து கொள்ள முடியல. ஏன்னா இந்த பசுபாச அறிவு மேலிட்டு நிற்கி. எப்போ வந்து குரு நமக்கு அருள் புரிந்து குரு அருள் நமக்கு கிடைக்குதோ அப்போ பதிஞானம் மேலிட்டு நிற்கும். அப்போ அந்த பதிஞானத்தை நம்மளால் உணர முடியும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ மூணுமே நம்மள்கிட்ட ஆல்ரெடி இருக்குது. அப்போ உள்ளது தான் தோன்றும், இல்லது வாராது அப்படிங்கிற அந்த சர்க்காரிய வாதத்தினுடைய வாதத்தினுடைய அடிப்படையில் தான் இந்த கேள்வியும் பதிலும் இங்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். சைவ சித்தாந்தத்தில் இந்த சர்க்காரிய வாதம் அடிப்படை தத்துவம் வந்து ரொம்ப முக்கியமானது. எல்லாமே உள்ளது உள்ளது தான் இங்கே தோன்றும், இல்லது வாராது அப்படிங்கிற அந்த விஷயத்தை நமக்கு இங்கே எடுத்து சொல்லியிருக்காங்க. Okay masters, thank you masters.